ஆமாம், யார் வந்தா வீட்டுக்கு?
இந்த நெல்லை சேகர் வந்து கேட்டு போனா அப்படியே போயிட்டு அப்படின்னா தேவையில்ல கேள்வி.
நெல்லை சங்கரா. நெல்லை எப்போ வந்தான்? எதுக்கு வந்தாங்க?
அது வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு சீலா சங்கர் வீட்டுக்கு போனியா? பட்டை போட்டையா?
ஐயோ, அதெல்லாம் நான் பண்ணவே கிடையாது. நான்லாம் எதுவுமே எந்த தப்பும் பண்ணலை.
ஏ டே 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 வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு பட்டை போட்டு சீலா வீட்டுக்கு போனே இல்லையா?
வாழ்நாளில் நான் பட்டை போடுறது நீ பார்த்துருக்கியா? இல்லை நான் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டது பார்த்துருக்கேன். அப்படி ஒன்று நான் பண்ணதே கிடையாது. ஏம்மா இங்கே பார், என்ன நீ அசிங்கப்படுத்துற இருக்க மாட்டேன்.
ஏ நில்லுடா நில்லுடா நில்லுடா.
நான் போகிறேன், நான் போகிறேன், நான் வீட்டை விட்டு போகிறேன், அவ்வளோதான். ஒழுகும். எதுக்குமா நீ எதுக்குமா நீ வந்து வீட்டுக்குள்ள விடுமா?
டேய் டேய் நான் சொல்றது கேளு, நான் சொல்றது கேளு.
பசிக்கு சாப்பிடணும்.
இங்கே வண்டி திட்டு வந்துடுங்க.
ஆமாம், யார் வந்தா வீட்டுக்கு?
இந்த நெல்லை சேகர் வந்து கேட்டு போனா அப்படியே
நெல்லை சங்கரா. அவன் எங்க? நெல்லை சங்கரா எங்க? நான் போகிறேன்.
நீ சொல்லு போயிட்டு அப்படின்னா தேவையில்ல கேள்வி.
நெல்லை எப்போ வந்தான்? எதுக்கு வந்தாங்க?
அது நீ நீ வண்டி திட்டு சொல்லி கேட்டுக்க வந்தா அப்படியே நான் நம்ப மாட்டேன்னு எவ்வளோ சொல்லிட்டேன்.
அதை நீ சொ நம்புறியா நீ?
ஆனால் உன் பையன் வந்து உண்மை சொல்லி எட்டு இல்லையா?
அம்மா
உண்மை சொல்லிடு சொல்லிடு சொல்லிட்டா எட்டு இல்லைன்னு இல்லை.
எடுக்கல.
உன்னை பார்த்த ஒரு மாதிரி சொல்கிறேன் மணி சொல்லு.
இல்லை, பசிக்கு சோறு போடு.
வேணாடா வேணாம் வேணாம் சொல்லிவிடு. என்ன அடிச்சு போடுவான், அடிக்காதுன்னு சொல்லிவிடு. வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு சீலா சங்கர் வீட்டுக்கு போனியா? பட்டை போட்டையா?
ஐயோ, அதெல்லாம் நான் பண்ணவே கிடையாது. நான்லாம் எதுவுமே எந்த தப்பும் பண்ணலை.
ஏ டே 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 வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு பட்டை போட்டு சீலா வீட்டுக்கு போனே இல்லையா?
வாழ்நாளில் நான் பட்டை போடுறது நீ பார்த்துருக்கியா? இல்லை நான் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டது பார்த்துருக்கேன். அப்படி ஒன்று நான் பண்ணதே கிடையாது.
இப்போ அவங்க எப்படி உனக்கு காட்டுறாங்க வீடியோ என்கிட்ட? உண்மை சொல்லிவிடு மணி.
வீடியோவிலையா? அது அது வந்து வீடியோ வந்து அவங்க ஏதோ கிராஃபிக்ஸ்.
உண்மையை தானே காட்டுறாங்க. நீ தானே போட்டியா எடுக்கல?
உண்மையை சொன்ன என்ன விட்டுறியா?
நான் உண்மை சொல்ல விட்டுறேன்.
நான் எடுத்துட்டேன்.
எடுத்தியா? எங்க வண்டி?
ஆ, அந்த வண்டியை அடித்து பிடிங்கிட்டாங்க.
அப்போ புரியுது, எதுக்கு இங்கே வந்தாங்க? ஏன்னா சொல்லிட்டு போறியா? இதான் வரேன்னு சொல்கிறேன். ரெண்டு நாள் ஆகுது மூணு நாள் ஆகுது, நீ திடீர்னு நீ போற, திடீர்னு நீ பாட்டுக்கு வர. எங்கே போகிற எங்கே வர எனக்கு என்ன தெரியும்? சொல்லிட்டா ஏன் சொல்லிட்டு போகிறேன் என்கிட்ட ஏதாவது?
நான் நான் போகிறேன் வரேன்னா
அப்புறம் அவங்க சொல்கிறத நான் எப்படி நம்புறேன்? நம்பாமல் விட்ற விடாத இருக்கிற முடியல.
ஐயா அவன் சொன்னால் நம்புவேன். நீ நான் சொன்னால் வந்து நான் வேலைக்கு தானே போயிட்டு வரேன்.
அவர் வந்து எங்கள் இப்போ எங்கள் எங்கள் உங்கள் பையனு கேட்குறா அப்படி. நான் சொல்ல முடியல. அப்போ என்னன்னு கேட்குறா அப்படி, உங்கூட்டே பிராடு பேசுகிறவன் ஏன் தப்பு பண்ணுற மாட்டேன்னு கேட்குறா அப்படி. நான் அதுக்கு என்ன பஸ் சொல்லிட்டோம்
நான் என்ன பண்ணிட்டோம்?
சொல்லு. ஏன்னா போகிறான்னு எங்க சொல்றியா? போனால் ரெண்டு நாள் ஆகுதுங்கிற, இப்போ மத்தியானம் வரேங்கிற, ரெண்டு நாள் கழிச்சு வரேன், ரெண்டு நாள் நான் ஒரு வாரம் கழிச்சு வரேன்.
இப்போ நீ அவன் அவன் என்ன அசிங்கப்படுத்துகிறான், நீ நீ சேர்ந்த அவனை கூட சேர்ந்துக்கிட்டான்.
டேய் அவங்க சொல்கிறது தகுந்த மாதிரி நீ பண்ணுற. இதுக்கு மேலே ஒழுங்கு மரியாதை. ஏன்னா போனால் வந்தால் இவங்க பலான் தான் போகிற பலான் வான்னு சொல்லு. உங்கள் பையன் எங்கன்னு கேட்கல முடிக்கிறாக்குது. ஏ தேவை இதெல்லாம்?
அவன் இங்கே பாரு, ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். அவன் என்னை அசிங்கப்படுத்தினா அவன் பய பதிலுக்கு அவன் வண்டி இது பண்ணா அடித்தாங்க பிடிச்சாங்க, நான் வண்டியை கொடுத்துட்டேன். பத்தாவது உங்கள்கிட்ட வந்து சொன்னால் அவன் பேச்சு கேட்டு நீ ஏன் ஏம்மா இங்கே பாரு, என்ன நீ அசிங்கப்படுத்துற, ரொம்ப என்னை மனசார காயப்படுத்து, நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் போகிறேன்.
நீ ஏன் தொட்டவங்க வண்டியா? என்னடா அசி பண்றாங்க? ஏ நில்ல நில்லுடா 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 நில்லுடா. ஏடா வாடா வாடா சொல்லு வாடா போது போடா வாடா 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 இரு இரு போவாரா போவாரா போவாரா.
அவன் பேச்சே கேளு, கண்டவன் பேச்சே கேளு. நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன், தேவையே கிடையாது. நான் வீட்டை விட்டு போகிறேன், அவ்வளோதான்.